Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகார தாள்கள் மட்டும் இல்லை, ஜோதிட தாள்களும் தான். அதாவது நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? அன்றைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்துக்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள்னால் அது இந்த அமாவாசை நாளை குறிப்பிடலாம். ஏன்னா அமாவாசை நாளில் நவக்கிரகங்கள் ஒரே இதில் வந்து கூடும். அதுவும் ஒவ்வொரு மாதத்துக்கேற்ப இருக்கும். அதில் இந்த கார்த்திகை அமாவாசைக்கு பல சிறப்புகளும் வழிபாட்டு முறையும் இருக்குது. மெயினாக கடன் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியது இந்த கார்த்திகை அமாவாசையில் சொல்லப்படுது. அதனால் இந்த அமாவாசையுடைய சிறப்புகளும் வழிபாட்டு முறையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கார்த்திகை அமாவாசை பற்றி கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க முதல்ல சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கார்த்திகை மாத அமாவாசையில் காகம், பசுமாடு ஆகியவற்றுக்கு உணவளிக்கிறது, குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது சிறப்பானது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி சுபிட்சங்கள் ஏற்படும். தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் இதை விட்டால் ஒரு சிறந்த நாள் கிடையவே கிடையாது. மேலும் மார்கழி மாதம் பாவங்களை போக்கக்கூடிய புனித மாதம் என்பதால் அதற்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாத இறுதி அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு முக்தி பெரு கிடைக்கும். பித்ருதோஷம், சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்ய நினைப்பவங்க இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் செய்வது மிகவும் சிறப்பானது என்று சொல்லப்படுது. மேலும் இந்துக்கள் ஆகிய நம்மளுடைய வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமான நாள்னா அமாவாசை. மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்தில் பன்னெண்டு அமாவாசை வரும். அதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை அதிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இந்த அமாவாசை திகழ்கிறது. அதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை மாத அமாவாசைலாம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது.
ஆக்சுவலி அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது அனைவருக்குமே தெரியும். நமக்கும் நம்ம முன் வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தப்படுத்துவதற்காக இந்த நாளில் புனித நீராடி தர்ப்பணதான போன்றவற்றை அளிக்கிறது வழக்கம். அதுலேயும் கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் ஆன்மீக வழிபாட்டுக்கும் மிக முக்கியமான நாளாகும். கார்த்திகை மாத பௌர்ணமி எப்படி சிறப்பு மிக்கதோ அதே போல் கார்த்திகை அமாவாசை வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாளாகும். அதுவும் நிதி தொடர்பான பிரச்சனைகள் சிக்கியிருப்பவர்களுக்கு இது அதை தீர்த்து வைக்கிறதற்கு முக்கியமான நாள் என்று சொல்லப்படுது. கார்த்திகை அமாவாசையை பௌமதி அமாவாசை என்று குறிப்பிடப்படுவது உண்டு. கார்த்திகை அமாவாசை அன்று அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்தால் வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்ல விடுபட முடியும். கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களுடைய தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமன், முன்னோர்கள் ஆகியோரை வழிபாட ஏற்ற நாள். இந்த நாளில் அனுமனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபட்டால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். அதே போல் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனையில சிக்கி தவிப்பவர்கள் இந்த நாளில் அனுமன் வழிபாட்டினை முறையாக மேற்கொண்டாலே கைமேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். அதே போல் கார்த்திகை அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருவதாக ஐதீகம். இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பாற்கடலிருந்து அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில் புனித நீராடி பூஜைகள் பஜனைகள் செய்து வழிபாட வேண்டும். விரதம் இருந்து தானம் வழங்கி லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்யணும். இதை செய்தால் செல்வம் வளமும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். நம்மளால் முடிந்த பணம், உணவு, உடை என இல்லாதவர்களுக்கு இந்த நாளில் தானமாக நாம் கொடுக்கறது மிக உயர்ந்த பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்க செய்யும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் முப்பதாம் தேதி வருது. இது கடைசி நவம்பருடைய நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக காலையிலே அமாவாசை தொடங்குது. மேலும் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமை இந்த அமாவாசை வருது. இந்த நாளில் புனித நதிகள், கடல், குளம் ஆகியவற்றில் புனித நீராடுவது ரொம்ப சிறப்பு. இந்த கூடுதல் சிறப்பு சனிக்கிழமை வர்றதுனால. ஸோ இதனால் கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க, அப்புறம் சொத்து வாங்க இந்த மாதிரியான யோகத்தை வந்து கண்டிப்பாக நம்மளால் பெற முடியும். மேலும் இந்த நாளில் நாம் சனியை வழிபட்டால் கூட அவருடைய அருளால் உங்களுக்கு மனயோகம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக அமையும். அப்புறம் அனுமன் கூட மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் அமாவாசையின் போது அவதரித்தார். அதனால் இந்த கார்த்திகை அமாவாசை என்று அனுமனுக்கு செந்தூரம் எண்ணெய் சாத்தி வடமாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் வெத்தலை மாலை கட்டியும் அணிவிக்கலாம். இதனால தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். துன்பங்கள்லாம் வந்து விலகும். இன்பமான வாழ்க்கையும் அமையும். அனுமனை வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட நவகிரக தோஷங்களும் விலகும். துளசி மாலை அணிவிக்கிறதுனால, துளசியால் அர்ச்சனை செய்யறதுனால நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால இந்த நாளை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணிடக்கூடாது.
இவ்வளோ நேரம் இந்த நாளுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ தான் மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த நேரத்திலும் அனைவருக்கும் உதவக்கூடிய இயல்பு உடைய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கற்பனை வளமும் கலையார்வமும் மிக்கவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு விருப்பங்கள் எல்லாமே கைகூடும். பயன் தொடக்கூடிய காரியங்களை ஈடுபட்டு பயன் ஈஸியாக பெற முடியும். காரியங்களில் அனுகூலங்கள் வந்து உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவங்க உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தைரியம் உண்டாகும். பணவரவு கூட குறையும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. இல்லைன்னா வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக எடுக்கக்கூடிய காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவை ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த வேலையை செய்யறதுக்கு முன்பு அதை பற்றி அதிகம் யோசிக்கணும். சிலருக்கெல்லாம் புதிய வேலை உடனே கிடைக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை கிடைக்கிற வரைக்கும் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறக்கூடாது. அப்புறம் குடும்பத்தில் சகஜமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமெல்லாம் நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். அப்புறம் பெண்களுக்கு கூட காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் பண தேவை கூட உண்டாகலாம். பண தேவைங்கிறது நீங்கள் செலவு பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு இருக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம். பண வரவு இருக்குது. வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு லாபமான காலமாக அமையும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரும். சிலர்லாம் மேலிடத்துல நேரடி அங்கீகாரத்தை பெறுவதற்கு கூட வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உதவியாக எல்லாமே இருக்கும். திறமையோடு காரியங்கள் செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். அது ஒன்று மட்டும்தான் பிரச்சனை. அப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தேவையான பண உதவி கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகள் நண்பர் ஆவாங்க. கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க.
எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அப்புறம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் எதிர்பார்த்த செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டணும். எதிர்ப்புகள் நீங்கும். ஸோ புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.